Already simple இன்ட்ரெஸ்ட்டில் என்னென்ன மாடல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பேசிக்கான மாடல்ஸில் ஃபஸ்ட்டு டைப் பேசிக்கான மாடல்ஸில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு வந்து சால்வ் பண்ண ஆரம்பிப்போம். Okay, find simple interest on 15,000 at the rate of 7% for 3 years அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? Find simple interest, simple interest கண்டுபிடிக்கணும். எதுக்கு? பிரின்சிபல் எவ்வளவு? 15,000. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? 7%. நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளவு? 3 years. Number of years எவ்வளவு? 3 இயர்ஸ். ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து என்னென்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும். Simple interest is equal to என்னது? PNR divided by 100. Simple interest equal to PNR divided by 100. Okay, PNR divided by 100. Okay, இப்போ பிரின்சிபல் எவ்வளவு இங்கே? 15,000 into rate of interest எவ்வளவு? சாரி, நம்பர் ஆஃப் இயர்ஸ் என்னங்கிறது என்னது? நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளவு இங்கே? 3 இயர்ஸ் இன்ட்டு என்னது? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? 7. 7% டிவைடட் பை என்னது? 100. ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு கேன்சல் பண்ணலாம், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு கேன்சல் பண்ணலாம். இப்போ என் கையில் என்ன இருக்குது அப்படின்னா 150 இன்ட்டு 21 இருக்குது. ஓகே, இதை நான் எப்படி மல்டிப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறதான் இப்போ இங்கே விஷயம். சரியா? இதை எப்படி நான் மல்டிப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு, இப்போ 15 into 10 into 21 அப்படின்னு எழுதிக்குவோம். ஓகே, இந்த 15 என்ன எழுதிக்குவோம் அப்படின்னா 10 + 5 into 21 into என்னது? 10. இப்போ என்ன வந்துடும்? 210. இது இதையும் மல்டிப்ளை பண்ணுறேன். இந்த 21 இதால் மல்டிப்ளை பண்ணுறேன், என்ன வந்துடும்? 210. இப்போ என்ன வந்திருக்கு? 5ஆல் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ 5ஆல் மல்டிப்ளை பண்ணுறப்ப என்ன வந்திருக்கும்? 105. ஓகேவா? 105 இன்ட்டு என்னது? 10. ஸோ இதை ஆட் பண்ணி என்ன வந்திருக்கும்? 305 into 10 is equal to 3150 rupees. So simple interest என்ன அப்படின்னா 3150 rupees. So நான் ஏன் இந்த ஸ்டெப்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் மல்டிப்ளிகேஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, ஸோ இந்த மாடல் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லி தர போகிறேன். ஓகே, ஸோ ஃபார்முலா இல்லாமல் இதை எப்படி சால்வ் பண்ணுறது? இது ட்ரெடிஷ்னல் மெத்தட். இப்போ ஃபார்முலா இல்லாமல் இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஓகே, ஃபார்முலா இல்லாமல் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இதை ரப் பண்ணிக்கிறேன். ஃபார்முலா இருக்கட்டும். ஓகே, இப்போ ஃபார்முலா இல்லாமல் எப்படி சால்வ் பண்ணுறது? ஃபார்முலா இல்லாமல் சால்வ் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து ஒரு கான்செப்ட் சொன்னேன். என்ன அப்படின்னா, rate of interest equal to 7% அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னா அதோட மீனிங் என்ன அப்படின்னா 7/100. அதாவது 100 ரூபா பிரின்சிபலாக இருந்துச்சு அப்படின்னா, 100 ரூபா பிரின்சிபலாக இருந்துச்சு அப்படின்னா 7 ரூபாங்கிறது என்னது? இன்ட்ரெஸ்ட். 7 ருபீஸுங்கிறது என்னது? இன்ட்ரெஸ்ட். அதாவது 100 ரூபா நான் கடன் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ ரூபா கொடுக்கணும்? வட்டி 7 ரூபா கொடுக்கணும். எத்தனை வருஷத்துக்கு? பெர் ஆனம், ஒரு வருஷத்துக்கு. ஓகே, புரியுதா? ஸோ 7% கூட மீனிங் என்ன அப்படின்னா, 100 ரூபா கடன் வாங்கினேன் அப்படின்னா 7 ரூபா என்ன கொடுக்கணும்? இன்ட்ரெஸ்ட்டில் நான் பே பண்ணணும். எத்தனை வருஷத்துக்கு? பெர் ஆனம். அவன் கொடுக்குறது எப்போவுமே பெர் ஆனத்துக்கு தான் கொடுப்பான். ஓகே, ஸோ பெர் ஆனத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்போ ஒரு வருஷத்துக்கு 100 ரூபா கடன் வாங்கினா, அதாவது 1 இயருக்கு 100 ரூபா கடன் வாங்கினா எவ்வளோ ரூபா வட்டி? 7 ரூபா வட்டி. ஓகே, புரியுதா? ஒரு வருஷத்துக்கு 100 ரூபா கடன் வாங்கினா எவ்வளோ ரூபா வட்டி? 7 ரூபா வட்டி. அப்போ 3 வருஷத்துக்கு 100 ரூபா வாங்கினா எவ்வளோ ரூபா வட்டி இருந்திருக்கும்? 21 ரூபா இருந்திருக்கும். ஏன்னா it's simple interest, just multiply பண்ணால் போதும். ஓகே, கரெக்ட் தானே? அப்போது என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, எவ்வளோ என்ன சொல்லியிருக்கேன் இப்போ, 3 வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 100 ரூபா வாங்கினா 7 ரூபா வட்டி, 3 வருஷத்துக்கு 100 ரூபா வாங்கினா எவ்வளவு? 21 ரூபா வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வட்டியை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ நான் இங்கே பிரின்சிபல், இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ 100 ரூபா வாங்கினா எனக்கு எவ்வளோ ரூபா வட்டி? 21 ரூபா வட்டி. 100 ரூபா வாங்கினா எனக்கு எவ்வளோ ரூபா வட்டி? 21 ரூபா வட்டி. இந்த 21 எப்படி வந்துச்சு? ஒரு வருஷத்துக்கு 7 ரூபா. இங்கே எத்தனை வருஷம் கொடுத்துருக்கான்? 3 வருஷம் கொடுத்துருக்கான். ஸோ 7 into 3. Okay, அப்போனா 15,000 ரூபா வாங்கினா எவ்வளவு? 15,000 வாங்கினா எவ்வளவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே என்ன பண்ணலாம்னா, மேலேயும் கீழேயும் என்ன பண்ணலாம்னா டிவைட் பண்ணலாம். இங்கேயும் இங்கேயும் டிவைட் பண்ணலாம். கிராஸில் மட்டும் என்ன பண்ணணும்னா மல்டிப்ளை பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், மேலேயும் கீழே டிவைட் பண்ணுறேன். அப்போ இதையும் இதையும் அடிச்சிடுறேன். ஓகே, எனக்கு இப்போ என்ன வந்திருக்கு? 21 into 150 வந்திருக்கு. ஆல்ரெடி இந்த மல்டிப்ளிகேஷன் ஸ்டெப்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன். ஸோ என்ன ஆன்சர் வரும்னா 3150. This will be the answer. Okay, இந்த 21 எப்படி வந்துச்சுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ எனக்கு பிரின்சிபல் தான் இன்ட்ரெஸ்ட் தான் கண்டுபிடிக்கணும். அதனால நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 100 ரூபாய்க்கு என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வச்சு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த 21 எப்படி வந்துச்சு? ஒரு வருஷத்துக்கு 7 ரூபா வட்டி, அப்போ 3 வருஷத்துக்கு எவ்வளவு? அப்போ 7 into 3 என்னது? 21. அப்போ 100 ரூபா வாங்கினா 3 வருஷத்துக்கு 21 ரூபா வட்டி அப்படின்னா 15,000 ரூபா வாங்கினா எவ்வளவு அப்படின்னு போட்டிருக்கேன். ஓகே, கடைசியாக எல்லாம் கேன்சல் பண்ணுறேன். இந்த எக்ஸ் இங்கே போகும். ஸோ இது இந்த 21ஓட இந்த 150 மல்டிப்ளை ஆகும். அப்போ எவ்வளோ ஆன்சர் வந்திருக்கு அப்படின்னா 3150 இந்த ஆன்சர் வந்திருக்கு. ஓகே, இந்த பேசிக் சம் இதுவும் எஸ்எஸ்சியில் கேட்ட சம் தான். எப்போ அப்படின்னா 26/6/2024 ஷிஃப்ட் 2ல் கேட்ட sum. Okay, so next sum பார்க்கலாம். ஓகே, செகண்ட் சம் சால்வ் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த சம் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னா, how much simple interest for 5,000 rupees for 14 months, rate of interest வந்து 12% அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகே, என்ன கண்டுபிடிக்கணுமா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும். எவ்வளோ ரூபா பிரின்சிபல்? எவ்வளோ ரூபா? 5,000 ருபீஸ். இங்கே வந்து என்னென்னா 14 மந்த்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கான். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது? 12% rate of interest. Okay, நமக்கு தேவையான டேட்டாங்கிறது தான்.
போன சம்முக்கும் இந்த சம்முக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா, போன சம்மில் வந்து ப்ரீவியஸ் சம்மில் என்ன பண்ணிட்டோம்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படிங்கிறது 3 இயர்ஸ் அப்படின்னு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா டேரெக்டாகவே கொடுத்துட்டான். நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படிங்கிறது 3 இயர்ஸ் அப்படின்னு என்ன பண்ணான், டேரெக்டாகவே கொடுத்துருக்கான். இந்த சம்மில் என்ன கொடுத்துட்டான் அப்படின்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படிங்கிறத வந்து, அதாவது நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படிங்கிறத நம்பர் டேம் அப்படிங்கிறத வந்து என்ன கொடுத்துட்டான் அப்படின்னா 14 மந்த்ஸாக கொடுத்துருக்கான். அந்த என்கிற வேல்யூ என்ன கொடுத்துருக்கான், 14 மந்த்ஸாக கொடுத்துட்டான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இயருக்கு கன்வெர்ட் பண்ணுவோம். ஓகே, நம்பர் ஆஃப் இயர்ஸை வந்து என்ன, நம்பர் ஆஃப் மந்த்ஸை வந்து என்ன பண்ணுவோம்னா இயருக்கு கன்வெர்ட் பண்ணுவோம். இயருக்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது மந்த்தை வந்து இயருக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மந்தோட value divided by 12, divided by 12. Okay, மந்தோட value divided by 12. Okay, so இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து பிரின்சிபல் அப்படிங்கிறது எவ்வளவு, 5000 rupees. Okay, number of years, அதாவது நம்பர் ஆஃப் இயர்ஸுங்கிறப்ப 14 டிவைடட் பை 12. ஏன் இங்கே மந்த்தாக இருக்குது, நான் என்ன பண்ணிட்டேன், இயராக கன்வெர்ட் பண்ணிட்டேன். Rate of interest equal to 12%. Okay, rate of interest equal to 12%. ஓகேவா? சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுவாங்க. ஓகே, ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பாயிண்டெல்லாம் கொண்டு வந்து வச்சுலாம் சால்வ் பண்ணுவாங்க. அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ஸ்டெப் வர வரைக்கும் எதுவுமே ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிக்காதீங்க, அப்படியே வச்சு சால்வ் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஈக்குவல் டு எனக்கு என்ன ஃபார்முலா தெரியும், PNR divided by 100. So principal எவ்வளோ இங்கே எனக்கு 5000 ரூபா, 5000. நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளோ இங்கே, 14 டிவைடட் பை 12. அப்போ 14 divided by 12 into rate of interest எவ்வளவு, 12%. ஃபார்முலா அப்படி ஒரு 100 வந்துருமா, அந்த 100 இங்கே போட்டேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த 12ஐயும் இந்த 12ஐயும் டேரெக்டாக கேன்சல் பண்ணுறேன். இதையும் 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 கேன்சல் பண்ணுறேன். இப்போ வந்து ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறேன். எனக்கு எவ்வளோ வந்திருக்கு ஆன்சர், எவ்வளோ வந்திருக்கு ஆன்சர், 700. ஓகேவா, எவ்வளோ வந்திருக்கு answer, 700. Okay, understood or not? Okay, இப்போது ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நம்பர் இருக்குது. ஓகே, ஒரு நம்பர் இருக்குது, அதை 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, ஒரு நம்பர் இருக்குது, அதை 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது 14 into 5, 14 into 5. இதை நான் எப்படி பண்ணலாம் அப்படின்னா 10ஆல் மல்டிப்ளை பண்ணி டிவைடட் பை 2 போட்டால் எனக்கு ஆன்சர் வந்துடும். ஓகே, ஸோ 14ஐ 10ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன வந்திருக்கும், 14ஐ 10ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன வந்திருக்கும், 140 டிவைடட் பை 2 என்ன வந்திருக்கும், 70. இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், ஃபாலோ பண்ணி. ஒரு பெரிய நம்பர்லாம் வந்துச்சுன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ நம்பரை 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன மீனிங் பண்ணிக்கலாம், 10ஆல் மல்டிப்ளை பண்ணி டிவைடட் பை 2 போட்டுக்கலாம். இல்லை நான் I am comfortable with multiplication அப்படின்னா நீங்கள் தாராளமாக டேரெக்டாகவே கூட மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கோங்க. ஓகே, இது வந்து என்னதுன்னா எஸ்எஸ்சியில் ஷிஃப்ட் 4 11/7 வந்து கேட்ட சம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த சம் பார்க்கலாம்.
A sum of simple interest at rate of interest 5% per annum, amount எவ்வளோ கொடுத்துருக்கான் அப்படின்னா 4160. Find sum அப்படின்னு சொல்லி கொடுத்தான். ஓகே, இதான் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கான். இது வந்து எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ல கேட்டிருக்கிறது. எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ல டயர் 2ல் கேட்ட கொஸ்டின், 18/11/2024ல் கேட்ட கொஸ்டின். ஓகே, எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ல 18/11/2024 வந்து கேட்ட சம். ஓகே, ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னா ஆல்ரெடி நான் ஒன்று உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா, ஓகே, என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஃபைண்ட் the some. இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் விட்டேன், sorry. For 6 years, for 6 years. Okay, so இப்போ இந்த சம்மில் என்னெல்லாம் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத பார்ப்போம். A sum of simple interest of rate of 5% per annum, amount எவ்வளோ கொடுத்துருக்கான் அப்படின்னா 4160 for 6 years. Find sum அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஃபைண்ட் சம் அப்படின்னு கேட்டான் அப்படின்னா அதோட மீனிங் என்ன அப்படின்னா principal is equal to what அப்படின்னு அர்த்தம். ஃபைண்ட் சம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அசலை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். ஓகே, ஃபைண்ட் சம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரின்சிபல் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறான். ஸோ அது ஒன்று நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது இந்த இதில் வேல்யூஸ் எப்படிலாம் எடுக்கணும்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எனக்கு என்ன தெரிஞ்சிச்சு? 5% தெரிஞ்சிச்சு. நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளோ தெரியுது? 6 இயர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அமௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். அமௌண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கான். Okay, what is mean by amount? Amount is equal to principal plus simple interest. Amount equal to என்னது? Principal plus simple interest. Okay, இது கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அமௌண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் ஒருத்தனை கடன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு 1000 ரூபா வாங்குறேன். அவன் எனக்கு வட்டிக்கு தரான். எவ்வளோ ரூபா வட்டி வந்திருக்கு அப்படின்னா ஒரு 300 ரூபா வட்டி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் திருப்பி கொடுக்குறப்ப அவனுக்கு எவ்வளோ ரூபாவை கொடுப்பேன்? 1300 கொடுப்பேன். ஏன் அப்படின்னா நான் வாங்கினது 1000 ரூபா, அவன் வட்டி எவ்வளோ போட்டிருக்கான்? 300 ரூபா போட்டிருக்கான். ஸோ ரெண்டும் சேர்த்து என்னது கொடுத்துருக்கேன்? 1300 ரூபா கொடுத்துருக்கேன். இதுதான் என்ன அப்படின்னா அமௌண்ட், மொத்த தொகை. அதுதான் என்னது? அமௌண்ட். ஓகே, ஸோ இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி ஃபார்முலா இல்லாமல் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, சிம்பிள். என்ன அப்படின்னா பழைய கான்செப்ட் வந்துடுமே, சாரி, 5%. ஓகே, 5% அப்படின்னா என்ன மீனிங்? 100 ரூபா வாங்கினா 5 ரூபா வட்டி. எத்தனை வருஷத்துக்கு? ஒரு வருஷத்துக்கு. 100 ரூபா வாங்கினா இது பிரின்சிபல், இது என்னது? இன்ட்ரெஸ்ட். 100 ரூபா வாங்கினா 5 ரூபா வட்டி. எத்தனை வருஷத்துக்கு? Per annum. Per annum. அப்போது 6 வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும்? 6 வருஷத்துக்கு, 6 இயர்ஸுக்கு எவ்வளோ இருக்கும்? 5 into 6 divided by என்னது? 100. அப்போ எனக்கு எவ்வளோ வந்துடும்? 30 டிவைடட் பை என்னது? 100. அப்போது பிரின்சிபல் 100 ரூபா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வட்டி எவ்வளோவா வரும்? இன்ட்ரெஸ்ட்டு 30 ரூபாய் வரும். எத்தனை வருஷத்துக்கு? 6 வருஷத்துக்கு.
6 வருஷம் நான் எப்படி எடுத்தேன்? அவன் கொடுத்துட்டான், 6 வருஷம் கொடுத்துட்டான். ஓகேவா? 6 இயர்ஸ்க்கு. ஓகே, ஸோ அப்போ இது என்னது? 6 இன்ட்டு என்னது? 5, 5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, 6 வருஷம் நம்பர் ஆஃப் இயர்ஸ், அதை போட்டேன். ஓகே, அப்போ இந்த இதுக்கு அமௌண்ட் என்ன வந்திருக்கும்? ஸோ எனக்கு பிரின்சிபல் தெரியும், இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரியுது. அப்போ அமௌண்ட் என்ன வந்துடும் அப்படின்னா amount is equal to 100 plus 30 is equal to 130. Amount எவ்வளோ இங்கே? 130. அப்போது நான் 100 ரூபா கடன் வாங்கினேன் அப்படின்னா இங்கே பிரின்சிபல், இங்கே என்னது? அமௌண்ட். ஓகேவா? நான் 100 ரூபா கடன் வாங்கினா எனக்கு எவ்வளோ ரூபா வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு? 130 ரூபா இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. 130 ரூபா என்னது? அமௌண்ட். சாரி, நான் திருப்பி கொடுக்குறது எவ்வளோ கொடுத்துருக்கேன்? 130 ரூபா கொடுத்துருக்கேன். அதாவது 100 ரூபா நான் வாங்கினேன் அப்படின்னா 130 ரூபா நான் திருப்பி கொடுத்துருக்கேன். இப்போ இவன் எவ்வளோ ரூபா திருப்பி கொடுத்துருக்கான்? 4160 ரூபா திருப்பி கொடுத்துருக்கான். ஓகே, 4160 ரூபா என்ன பண்ணியிருக்கான்? திருப்பி கொடுத்துருக்குறான். அப்போது இந்த பிரின்சிபல் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். நான் மேலே இங்கேயும் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? டிவைட் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணாலும் சரி, இல்லை இங்கேயும் இங்கேயும் நீங்கள் கேன்சல் பண்ணாலும் சரி, எப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதையும் இதையும் என்ன பண்ணிக்கோங்க? கேன்சல் பண்ணிக்கோங்க. ஓகே, 13-ஐ இதை மல்டிப்ளை பண்ணணும். 13-ஐ இதால் டிவைட் பண்ணணும். 13-ஐ டிவைட் பண்ணிங்கன்னா என்னென்னா 3 times 39, remaining என்னது? 2. அப்போ இங்கே என்ன இருக்குது? 6 இருக்குது. ஓகேவா? 4160 தானே. ரிமைனிங் என்ன இருக்குது? 6 இருக்குது. ஸோ எத்தனை டைம்ஸ் போகும் அப்படின்னா 2 டைம்ஸ் போகும். ஸோ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன். எக்ஸ் இங்கே போயிடும், இது எங்கே போயிடும்? இங்கே போயிடும். அப்போ எக்ஸ் is equal எவ்வளோ அப்படின்னா 3200. அதாவது பிரின்சிபல் ஈக்குவல் டு என்ன வந்திருக்கும் அப்படின்னா 3200 will be the answer. Okay, hope you understand. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கான்செப்ட் என்ன அப்படின்னா இங்கே அமௌண்ட் கேட்டால், ஸோ அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா நான் கொடுத்துருக்க அந்த 100 ருபீஸுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்க்கேன். அங்கே ஃபஸ்ட்டு சம்மில் என்ன பார்த்தோம்? 100 ருபீஸ்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தோம். ஏன்னா கண்டுபிடிக்க சொன்னது என்னது? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். அதனால் நம்ம அப்படி பண்ணோம். இங்கே என்ன அப்படின்னா அவன் அமௌண்ட் கொடுத்துட்டான். அப்போ எனக்கு வந்து 100 ருபீஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். எத்தனை வருஷத்துக்கு? 6 வருஷத்துக்கு 5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் கண்டுபிடிச்சி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சால்வ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு பிரின்சிபல் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 3200 ருபீஸ் வந்திருக்கு. ஸோ நான் இப்போ சால்வ் பண்ண எல்லாமே எஸ்எஸ்சி கேட்ட சம் தான். இது எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ல கேட்ட சம், 18/11/2024 கேட்டிருக்காங்க. Okay, clear? Okay, so அடுத்த மாடல் பார்க்கலாமா? இந்த சம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி சிஜிஎல்ல 26/9/2024 வந்து கேட்ட சம். ஓகே, ஸோ இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். Find the principal with the amount to என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா 21,420 rupees for the years 2 years at the rate of interest என்ன அப்படின்னா எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்கான்? 9.5% அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அமௌண்ட்ஸ் டு அதுக்கப்புறம் இந்த டேர்ம் வந்துட்டாலே இதோட மீனிங் என்ன அப்படின்னா அமௌண்ட் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே, அமௌண்ட் அப்படின்னா எவ்வளவு? 21,420 rupees. ஓகேவா? இந்த அமௌண்ட்டில் என்னெல்லாம் இருக்கும்? பிரின்சிபலும் இருக்கும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். அமௌண்ட் அப்படின்னாலே என்ன இருக்கும்? பிரின்சிபலும் இருக்கும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். நம்பர் ஆஃப் இயர்ஸ் எத்தனை? 2 years. Rate of interest எவ்வளவு? 9.5%. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? 9.5%. ஓகே, நமக்கு இந்த பாயிண்டில் வந்துட்டாலே என்னென்னா நிறைய பேர் வந்து ஜர்க் ஆயிடுவாங்க. பாயிண்டில் வந்துருச்சே, ஐயோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஓகே, இந்த சம்முக்கு ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். என்ன அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தானே, இது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். பிரின்சிபல் என்ன சொல்லியிருக்கேன்? கான்ஸ்டன்ட். எப்போவுமே என்னதான் 100 தான் இருக்க போகுது. பிரின்சிபல் என்னது மாறவே மாறாது. ஏன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் எல்லா வருஷத்துக்குமே பிரின்சிபல் என்னவாக தான் இருக்கும்? ஒன்றா தான் இருக்கும். அப்போ நான் நம்பர் ஆஃப் இயர்ஸ், அதாவது ஒரு வருஷத்துக்கு 100 ரூபா வாங்கினேன் அப்படின்னா எவ்வளோ ரூபாய் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்கான்? 9.5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லிட்டான். அப்போ 2 வருஷத்துக்கு இது இயர். அப்போ 2 வருஷத்துக்கு எவ்வளோ வந்திருக்கும்? 100 ரூபா வாங்கினா எவ்வளோ வந்திருக்கும்? 19 ரூபா வந்திருக்கும். 19 ரூபாய் என்ன வந்திருக்கும்? இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும். 2 வருஷத்துக்கு 100 ரூபா வாங்கினா 19 ரூபா வந்திருக்கும். ஓகே, அப்போது 100 ரூபா பிரின்சிபலாக இருக்கிறப்ப எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு? 19 ருபீஸ் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு இந்த இடத்துல அமௌண்ட் அப்படிங்கிறது என்ன வந்துடும்? Amount equal to 100 plus 19 is equal to என்ன வந்திருக்கும்? 119. அப்போது இந்த 119 தான் 2142 rupees, 21,420 rupees அப்படின்னா 100 ருபீஸ் எவ்வளவு? அதாவது 100 பிரின்சிபல் அப்படிங்கிறது எவ்வளவு? நம்ம பிரின்சிபல் தானே கேட்டிருக்கான், ஃபைன், பிரின்சிபல் தானே சொல்லியிருக்கான். ஓகே, ஸோ இதையும் இதையும் எப்படி கேன்சல் பண்ணலாம் அப்படின்னா எத்தனை டைம்ஸ் போகும் அப்படின்னா எத்தனை டைம்ஸ் போகும்? 180 டைம்ஸ் போகும். ஸோ மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வந்திருக்கும்? 18,000. So 18,000 will be the answer. இது எப்படி நான் டைரெக்டாக போட்டேன் அப்படின்னா 119 இருக்குது. ஓகேவா? 119 இருக்குது. இப்போ நான் வந்து 21420வில் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா 2140 மட்டும் எடுத்து 42 மட்டும் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ 119 இருக்குது. 119 வந்து 2 டைம்ஸில் மல்டிப்ளை பண்ணால் என்ன வந்திருக்கும்? 119, அப்புறம் என்ன வந்திருக்கும்? 119. அப்போ 238 வந்திருக்குமா? 238 வந்திருக்கும். அப்போ 20 டைம்ஸ் அப்படி இருப்போம் 2380 ருபீஸ் கிட்ட வந்திருக்கும். அதை விட இது கம்மியாக தான் இருக்குது. ஓகேவா? அப்போது 9ல் எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் வந்து 2 வரும் அப்படின்னு பார்த்தா 8ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2 வரும். ஸோ நான் 18ஆல் மல்டிப்ளை பண்ணி பார்த்துருக்கேன். மல்டிப்ளை பண்ணி பார்க்கல 180 வந்திருக்கு. ஸோ 100ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ எவ்வளோ வந்திருக்கு ஆன்சர்? 18,000 வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்த 4 சம் இருக்குல்ல, இதான் ரொம்ப ரொம்ப பேசிக்கான சம்ஸ். ஓகே, இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த மாடல் அடுத்த வீடியோவில். Okay, thank you.